Hi hello my dear friends, நம்ம vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, சரி இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி விசாகம் ஸ்பெஷல் பாசிப்பருப்பு பாயாசம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் எல்லாம் காலையில் 6 மணிக்கே ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு காலையில் கிளைமேட்டே நல்லா இருந்ததுங்க. நைட்டு ஒரு 4 மணி போல் விடிய காலமாக நல்ல மழை. அதோடு எந்திரிச்சு காலையில் குளிச்சுட்டு சாமி வேலையெல்லாம் பார்க்கறது ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது நம்ம செடி, இப்போ தான் செடி வச்சு ஒரு 2 மொக்கு வந்திருக்கு. ரோஸ் ரொம்ப அழகாக இருந்தது. வெத்தலை கொடி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இந்த தடவை தான் எங்களுக்கு வளர்ந்துருக்கு. நல்லாவே இந்த இலை பாருங்கள், நல்லாவே பெருசாக வளர்ந்துருக்கு, நல்லாயிருக்கு. இப்போ நிலப்படியில் நான் போடுற இந்த கோலம் டெக்கரேஷன் வந்து நம்ம 3 Hours Rangoli YouTube சேனலில் நான் ஷார்ட்ஸ் போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
வேற டிசைன் பண்ணல, வேற டிசைன் பண்ணலையா? ப்ளூ கலர் இங்க இருக்கு, பிங்க் கலர் என் பேக்ல இருக்கு.
ஏய் நில்லுட. நம்ம செடியில் பூக்கிற பூவோ காயோ அதை நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு தனி சந்தோஷம்தான். அவ்வளோதாங்க, சாமி செல்ஃபிட்ட வந்தாச்சு. இனி எல்லா சாமிக்கும் பூ வச்சு கீழே வந்து நான் ஒரு ஸ்டார் கோலம் போடுறேன். ஏன்னா நம்ம murugan ஐ இறக்கி கீழே வைக்கிறதுனால அவருக்கு கீழே ஸ்டார் போடலான்னு சொல்லி ஸ்டார் போட்டு நான் ஓம் சரவண பவா அப்படின்னு எழுதியிருக்கேன்.
ஆனா ஃபோன் தான் எனக்கு பிரைட்டா தெரியும்.
முருகர்னு எழுதிக்கா? முருகர்னு எழுதிக்கா?
ஓம் சரவண பவா அப்படி எழுது. என் ஹஸ்பண்டை திருச்செந்தூர் போயிருந்தப்ப எனக்கு இந்த முருகர் படம் வாங்கிட்டு வந்திருந்தார். அதே போல் இந்த முருகர் சிலை வந்து இப்போ நாங்கள் ரீசெண்டாக நான் எங்கள் அத்தை எல்லாம் கும்பகோணம் போயிருந்தோம். அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான், ஒரு 280 சம்திங் தான் சொன்னாங்க. ஆனால் அவர் ரொம்ப அழகாக இருந்தார். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, அதனால் கையோடு வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகேங்க, இப்போ எல்லா விளக்கையும் எடுத்து வச்சாச்சு. நான் முருகனுக்கு முன்னாடி ஒரு தாமரை விளக்கு வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் சின்ன குத்து விளக்கு வச்சு எல்லா சாமிக்கும் அழகாக பூ வச்சாச்சு. விளக்குக்கும் பூ வச்சுருவேங்க எப்பயுமே. அப்போ தான் நல்ல ஒரு bhakthimode வந்து ஸ்டார்ட் ஆகும் நமக்கு. எல்லாத்துக்கும் பூ வச்சாச்சு. இப்போ வந்து வெத்தலை பாக்கு பழம் பூ எப்பயுமே தட்டில் வச்சு நான் சாமிக்கு வச்சுருவேன். அதே போல் எப்போ சாமி கும்பிட்டாலும் ஒரு சின்ன கிளாஸில் பால் கலந்து சர்க்கரை போட்டு சாமிக்கு அதை நெய்வேத்தியமாக கண்டிப்பாக வச்சுருவேன். நான் என்ன சாமி கும்பிட்டாலும் அதை கண்டிப்பாக பண்ணிடுவேன். அதே போல் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து முருகருக்காக பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுருக்கு. விளக்கேற்றியாச்சு. எல்லோரும் வைகாசி விசாகத்திற்கு முருகனை நல்லபடி வேண்டிக்கோங்க. என்ன நீங்கள் கேட்டாலும் அவர் கண்டிப்பாக செஞ்சு தருவார். நம்பிக்கையோடு எல்லோரும் வைகாசி விசாக திருவிழாவை கொண்டாடுங்க.